வண்டியில் ரெண்டு ஆக்சில் இருக்கும், லிவ் ஆக்சில், இன்னொன்று டெட் ஆக்சில்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னென்னா, டெட் ஆக்சில் அப்படின்னா வண்டியோட வெயிட்டையும் தாங்கும், ஆனால் என்ஜின்லேருந்து வர்ற பவர்னால் அந்த ரெண்டு வீலும் சுற்றாது. அந்த மாதிரி இருந்தால் டெட் ஆக்சில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி எந்த வீல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியோட ஃப்ரண்ட்டு வீல் தான் அப்படி இருக்கும் நார்மலாக இருக்க வண்டியில். இப்போ பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வீலு ரெண்டும் வெயிட் மட்டும் தான் தாங்கும், என்ஜின்லேருந்து பவர் போகாது. அதுதான் வந்து டெட் ஆக்சில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது லிவ் ஆக்சில் அப்படின்னா என்னென்னா, வண்டியில் வண்டியோட லோடையும் தாங்கிக்கிட்டு இன்ஜின்லேருந்து வர்ற பவர்னால் அந்த வீலும் சுற்றும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் லிவ் ஆக்சில் அப்படின்னு. இது வண்டியோட பேக் வீலை தான் வந்து ஃபேமஸாக இதே மெத்தடில் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ படத்தில் காட்டின மாதிரி இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்கிறது தான் டிஃபரன்ஷியலு. என்ஜின்லேருந்து வர்ற பவர் இதுக்கு தான் கொடுப்பாங்க. இது சுற்றும் ப்ளஸ் வெயிட்டையும் தாங்கும். அதனால் இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா லிவ் ஆக்சல்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பேக் வீல் தான் வந்து லிவ் ஆக்சலாக இருக்கும். புரியும்னு நினைக்கிறேன். Thank you.